அமெரிக்காவை வீழ்த்த 50 நாடுகளுக்கு ஏற்றுமதியை அதிகரிக்க இந்தியா திட்டம். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் எச்சரித்த நிலையில் 50 நாடுகளுக்கு ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்காவில் உள்ள நாடுகள் இந்தியாவின் ஏற்றுமதி சந்தையில் 90% உள்ளது. 20 நாடுகளுக்கு ஏற்றுமதியை அதிகரிக்க வர்த்தக அமைச்சகம் ஏற்கனவே கவனம் செலுத்தி வருவதாகவும் தற்போது அதே யுக்தியில் மேலும் 30 நாடுகளை சேர்க்க திட்டமிட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வங்கக்கடலில் நாளை புயல் உருவாக உள்ளதால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதால் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி மாறி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. அந்த நிலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இப்போது விசாகப்பட்டினத்தில் நிலை கொண்டிருக்கிறது எனவும் இங்கிருந்து 380 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு தென்கிழக்கு பகுதியில் மையம் கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தரிசனத்திற்காக பக்தர் ஒருவருக்கு ரூபாய் 11,000? திருச்செந்தூர் கோவிலுக்குள் தரிசனத்திற்கு அழைத்து செல்ல கேரள பக்தர்களிடம் பக்தர் ஒருவருக்கு தலா 11,000 ரூபாய் வீதம் 4 பக்தர்களுக்கு 44,000 ரூபாய் பணம் கேட்டதால் ஆத்திரமடைந்து கோவில் பணியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பக்தர்கள். சமூக வலைதளங்களில் இந்த காட்சி வைரலாகிக் கொண்டிருக்கிறது. கோவில் நிர்வாகத்தை தொடர்பு கொண்டபோது உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஜெயலலிதா தான் என்னுடைய ரோல் மாடல். பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியுள்ளார். தூய்மை பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு கொடுத்து 23,000 ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் சொல்லிக் கொள்கிறேன் என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், மேலும் ஒரு சூரியன் ஒரு சந்திரன் போல எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, விஜயகாந்த் எல்லாம் ஓரிடம்தான். யாரும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது. இங்கு ஒருத்தருக்கு பதில் இன்னொருத்தர் வர முடியாது. ஏற்கனவே செய்தியாளர்கள் சந்திப்பில் அரசியலில் உங்களுடைய ரோல் மாடல் யார் என்ற கேள்விக்கு அப்போதே நான் தெளிவாக சொன்னேன். தமிழக அரசியலில் சிங்கப்பெண்ணாக இருக்கக்கூடிய ஜெயலலிதா தான் என்னுடைய ரோல் மாடல் என தெரிவித்தேன் என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியுள்ளார்.